இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் முஸ்லிம் சேவை. நேரம் 8:31. முஸ்லிம் நிகழ்ச்சிகளில் அடுத்ததாக
கல்விச் சாகரம், கற்போருக்கும் கற்பிப்போருக்குமான சஞ்சிகை நிகழ்ச்சி. தொகுத்தளிப்பவர் SHAKIR MOHAMMED.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் நேர்களே, மற்றொரு கல்விச்சாகரம் சஞ்சிகை நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் நாம் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். புகழ் அனைத்தும் வல்லநாயன் அல்லாஹ்விற்கு. அல்ஹம்துலில்லாஹ். கற்பவர்களுக்கும் கற்றுக் கொடுப்பவர்களுக்குமான களமாய், கல்விக்கான தளமாய், அறிவின் இடமாய் ஒலிபரப்பாகும் சஞ்சிகை நிகழ்ச்சியே கல்விச் சாகரம். கற்பவர்களின் பல்துறைசார் திறன்களை விருத்தி செய்வதற்கான களம் இது. அவர்களின் குரல்களை அடையாளப்படுத்துகின்ற, திறமைகளை வலுப்படுத்துகின்ற இடம் இது. அத்தோடு கற்றுக் கொடுப்பவர்களின் கற்பித்தல் மற்றும் தொடர்பாடல் திறன்களை வலுப்படுத்துவதற்கான வழிகாட்டுதல்களை வழங்கும் தளமாகவும் இந்த நிகழ்ச்சி வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் கல்விச்சாகரம் சஞ்சிகை நிகழ்ச்சி கற்பதற்கும் கற்பிப்பதற்குமான முயற்சி என்ற செய்தியோடு இந்த நிகழ்ச்சியின் முதல் அம்சத்திற்குள் செல்கின்றோம். நிகழ்ச்சியின் முதல் அம்சம் மாணவர் பக்கம். எனது அன்பின் மாணவர்களே, உங்களின் உயர்வுக்கும் வெற்றிக்கும் ஆசிரியர்களதும் பெற்றோர்களதும் வழிகாட்டுதல்கள் மிக மிக முக்கியமானவை. அவர்களின் அறிவுரைகள் மற்றும் ஆலோசனைகள் என்பன இன்றும் உங்களை செதுக்கும். உங்களது நல்வாழ்க்கைக்கும் முன்னேற்றத்திற்கும் அவை வழி சமைக்கும், வெற்றிகளை தேடித்தரும். நல்ல அறிவுரைகளையும் ஆலோசனைகளையும் நீங்கள் மறுத்து ஒதுக்கிவிட்டால் உலகம் உங்களை கண்டுகொள்ளாது. இதனை இலகுவாக புரிந்து கொள்ள பாணந்துறை உரைத்துறை முஸ்லிம் வித்தியாலயத்தில் 13 வருட உத்தரவாதம் அளிக்கப்பட்ட தொழில் கல்வி பாடநெறியை தொடரும் மாணவி சுக்ரியா ஹனிஃபா சொல்லும் ஒரு சிந்தனை கதை.
அது ஒரு அழகான கடற்கரை. மாலை நேரம். தந்தையும் மகனும் பட்டம் விட்டு கொண்டிருந்தார்கள். ஆடி அசைந்து உயரமாக பறந்து கொண்டிருக்கும் பட்டத்தினை பார்த்து மகிழ்ச்சியுடன் துள்ளி குதித்தான் அந்த சிறுவன். திடீரென்று அவனுக்குள் ஒரு கேள்வி, சந்தேகம். அதற்கான விடையை தெரிந்து கொள்ள ஆவல் கொண்டான் அவன். அருகே இருந்த தன் தந்தையிடம் இப்படி கேட்டான். தந்தையே, இந்த பட்டம் உயர பறப்பதற்கு என்னதான் காரணம்? காற்றா அல்லது இந்த பட்டத்தின் நூலா? நல்லதொரு கேள்வி. மகனை பார்த்து புன்னகைத்தார் தந்தை. மகனே, இந்த பட்டம் உயர பறப்பதற்கும் பார்ப்பவர்கள் கண்டு ரசிப்பதற்கும் இந்த பட்டத்தின் நூல்தான் காரணம். இந்த நூல் மாத்திரம் இல்லாதுவிட்டால் பட்டம் உயர பறப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்றார் அவர். எனினும் மகனின் முகத்தில் சந்தேகமே தெரிந்தது. இதனை உணர்ந்து கொண்ட அந்த தந்தை உடனே அந்த பட்டத்தின் நூலை அறுத்து விட்டார். அழகாக உயரமாக பறந்து கொண்டிருந்த அந்த பட்டம் காற்றிலே அசைந்தாடி தடுமாறி தாறுமாறாக பறக்க ஆரம்பித்தது. எங்கேயோ சென்று காணாமலும் போய்விட்டது.
இதனை பார்த்து கொண்டிருந்த அந்த மகனின் முகத்தில் ஆச்சரியம். பார்த்தாயா மகனே, பட்டத்தின் நூலை பிடித்து கொண்டால் பட்டம் உயரமாகவும் அழகாகவும் பறக்கின்றது. அதன் நூலினை அறுத்து விட்டதும் அந்த பட்டம் எங்கேயோ சென்று காணாமல் போய்விட்டது. நீயும் இந்த பட்டம் போன்று உயர பறக்க நினைத்தால், வாழ்க்கையில் முன்னேற நினைத்தால் உனது ஆசிரியர்களும் பெற்றோர்களும் சொல்லுகின்ற ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் கேட்டு நடக்க வேண்டும். அவர்களின் ஆலோசனைகள் அறிவுரைகள் என்பன பட்டத்தின் நூலை போன்று முக்கியமானவை என்பதை மறந்துவிடாதே. அவர்களது ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் வழிகாட்டுதல்களையும் நீ அசட்டை செய்தால், அதாவது பட்டத்தின் நூலை போன்று அறுத்துவிட்டால், நீயும் அந்த பட்டத்தினை போல் எங்கேனும் சென்று காணாமல் போய்விடுவாய். உன்னால் எந்த பயனும் கிடைக்காது போய்விடும் என்று கூறி முடித்தார் அந்த தந்தை. தன் கேள்விக்கு விடை கிடைத்த சந்தோஷம் மகனின் முகத்தில் தெரிந்தது. அவனது சந்தேகமும் தீர்ந்தது. அவனுக்கு ஒரு உண்மையும் புரிந்தது.
மாணவர்களே, இந்த சிந்தனை கதை உங்களுக்கு உணர்த்தும் செய்தி என்னவென்பதை இலகுவாகவே நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறி சாதனைகளை நிலைநாட்ட நினைத்தால் ஆசிரியர்களினதும் பெற்றோர்களினதும் வழிகாட்டுதல்களுக்கு செவிசாயுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள், அவற்றை செயற்படுத்துங்கள். அதுவே உங்களின் எதிர்காலத்தை வளமாக்கம், இலட்சிய கனவுகளை நனவாக்கம், அத்துடன் உங்கள் வெற்றிக்கான கதவுகளையும் திறந்துவிடும் என்ற செய்தியோடு நிகழ்ச்சியின் அடுத்த அம்சத்திற்குள் செல்கின்றோம். நிகழ்ச்சியில் அடுத்த அம்சம் சிந்தனை பக்கம். மாணவர்களின் கற்றல் மேம்பட ஆசிரியர்களினதும் பெற்றோர்களினதும் பங்களிப்புகள், அர்ப்பணிப்புகள் மிக மிக அவசியமானவை. அதாவது கல்வியின் மூலம் நாம் எதிர்பார்க்கும் நல்ல பிரஜைகளை உருவாக்குவதற்கான வகிபாகத்தை நாம் அனைவரும் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் பெற்றோர் தமது பிள்ளைகளுடன் நடந்து கொள்ள வேண்டிய முறைகள் பற்றி முக்கிய விடயங்களை இன்றைய சிந்தனை பக்கத்தில் பகிர்ந்து கொள்கிறார் பேராதனை பல்கலைக்கழக மெய்யியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி முஃபீசால் அபுபக்கர் அவர்கள்.
நமது குழந்தைகள் கல்வி கற்கும் போது அவர்களுக்கு அளிக்கப்படும் பெற்றோர்களின் அன்பும் ஆதரவும் அவர்களின் வாழ்வின் திசையை நிர்ணயிக்கின்றன. இன்றைய நிகழ்ச்சியில் நாம் கல்வி கற்கும் பிள்ளைகளுடன் பெற்றோர் எப்படி பழக வேண்டும் என்பதை அவதானிப்போம். குறிப்பாக எமது பிள்ளைகள் பெற்றோரிடமிருந்து எதிர்பார்க்கின்ற விடயங்களாக பல விடயங்கள் காணப்பட்டாலும் அவற்றில் முக்கியமாக ஒரு சில விடயங்களை நாம் இன்று அவதானிக்கலாம். அந்த வகையில் அன்பும் ஊக்குவிப்பும். கல்வியில் ஈடுபடும் பிள்ளைகள் அவர்கள் ஆர்வமாக கல்வி கற்பதற்கு பெற்றோர்களாகிய நாம் அன்பையும் ஊக்குவிப்பையும் வழங்க வேண்டும். அவர்கள் செய்கின்ற சிறிய சாதனைகளையும் பாராட்டி அவர்களின் தன்னம்பிக்கையை நாம் உயர்த்த வேண்டும். குறிப்பாக பாடசாலை சூழலில், அதே போன்று குடும்ப சூழலில் அவர்கள் சாதிக்கின்ற சாதனைகளை நாம் பாராட்டுபவர்களாக இருத்தல் வேண்டும். அத்தோடு அந்த முயற்சியின் போது அவர்கள் அவற்றை விட்டு விடாமல் செயற்படுவதற்கான தன்னம்பிக்கையை உயர்த்தக்கூடியவர்களாக இருத்தல் வேண்டும். இரண்டாவதாக நாங்கள் அவர்களுக்கு தொடர்ச்சியான வழிகாட்டல்களை வழங்குதல். குறிப்பாக இந்த வழிகாட்டல் என்பது பெற்றோர்கள் தமது குழந்தைகளுக்கு அவர்கள் விரும்பி செய்கின்ற ஒரு காரியமாக காணப்படுகின்றது. ஆனாலும் அதிகமான அழுத்தம் குழந்தைகளுக்கு இதில் வழங்கப்படுவதுதான் மிகவும் சிக்கலான ஒரு விடயமாக காணப்படுகின்றது. குறிப்பாக நாம் வழங்குகின்ற இந்த வழிகாட்டுதல் அழுத்தமற்றதாக அவர்கள் விரும்பக்கூடியதாக காணப்பட வேண்டும். படிக்க வேண்டும், தேர்வில் வெற்றி அடைய வேண்டும் என்ற அழுத்தத்தை விட கற்றலினூடாக அவர்கள் மகிழ்ச்சியை உணரச் செய்வது அவசியமாக இருக்கின்றது. அதாவது கல்வி என்பது போட்டியாக அல்ல, அது அறிவு வளர்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதை குழந்தைகளை புரிந்து கொள்ள செய்ய வேண்டும். நாங்கள் அவர்களை அழுத்தி பரீட்சையிலும் வகுப்பு நிலைகளிலும் முதன்மை பெற வேண்டும் என்பதற்கு அப்பால் கல்வியினூடாக கிடைக்கின்ற பயன்களை அவர்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருத்தல் வேண்டும். அடுத்ததாக நாங்கள் சிறந்த பயனுள்ள பழக்கங்களை வளர்ப்பவர்களாக இருத்தல் வேண்டும். குறிப்பாக நேரத்தை சிறப்பாக பின்பற்றுகின்ற பழக்கம், தினசரி படிப்பு மற்றும் அட்டவணை, ஓய்வு மற்றும் பொழுதுபோக்கு ஆகியவற்றின் சமநிலையை நாங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் குழந்தைகள் தமது வீடுகளில் தான் தமக்கான ஆரம்ப சிறப்பு பண்புகளை பின்பற்றுபவர்களாக இருக்கின்றார்கள். இந்த வகையில் அவர்கள் நேரத்தை பின்பற்றுவதும், தினசரியாக தமது படிப்பு அட்டவணையை பின்பற்றுவதும், ஓய்வு நேரம், பொழுதுபோக்கு போன்றவற்றுக்கான ஒரு சமநிலையான வசதியை அவர்கள் பெற்றுக்கொள்வதற்கும் நாங்கள் உதவி செய்ய வேண்டும். அத்தோடு ஆரோக்கியமான உணவு, போதுமான தூக்கம், உடற்பயிற்சி ஆகியவற்றிலும் அவர்கள் கவனம் செலுத்துவதற்கு பெற்றோர் வழிகாட்டியாகவும் உதவியாகவும் இருப்பது மிக முக்கியமானதாக காணப்படுகின்றது. பிள்ளைகள் பரீட்சை காலங்களில், ஏனைய காலங்களில் அதிகமாக கற்கின்ற போது அவர்களுடைய உணவு, தூக்கம் மற்றும் உடற்பயிற்சி என்பவற்றில் நாங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் பிள்ளைகள் அதில் அதிகம் கவனம் செலுத்துபவர்களாக இருக்க மாட்டார்கள். பெற்றோரின் அழுத்தமோ அல்லது பாடசாலையில் கிடைக்கின்ற அழுத்தத்தின் காரணமாக அவற்றை கவனத்தில் எடுக்காதவர்களாக காணப்படுவார்கள். அடுத்ததாக நாங்கள் கேட்கும் பழக்கத்தை உண்மையில் நாங்களாக வளர்த்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக பெற்றோர்கள் குழந்தைகளின் சிரமங்கள், குழப்பங்கள், மன அழுத்தங்களை புரிந்து கொண்டு கேட்பது மிக முக்கியமானதாக காணப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு நாங்கள் தீர்ப்புகளை வழங்காமல் அவர்களின் எண்ணங்களிலிருந்து வெளிப்படுத்த வேண்டும். நாங்கள் அவர்களுக்கான வாய்ப்புகளை வழங்குபவர்களாக இருத்தல் வேண்டும். அடுத்ததாக முன்னுதாரணமாக இருப்பது, குறிப்பாக பெற்றோர் புத்தகங்களை வாசிப்பது, அறிவார்ந்த பேச்சுக்களை பேசுவது, நேர்மை போன்றவற்றை தங்கள் வாழ்வில் செயல்படுத்தக்கூடியவர்களாக இருத்தல் வேண்டும். குழந்தைகள் பெற்றோரை அவ்வாறு நடக்கின்ற போதே பின்பற்றுபவர்களாக இருப்பார்கள். அதாவது பெற்றோர்கள் சிறந்த முன்னுதாரணமாக குழந்தைகளுக்கு இருத்தல் வேண்டும். அந்த வகையில் பிள்ளைகளுக்கு அறிவை மட்டுமல்ல, மனநிலை, தன்னம்பிக்கை மற்றும் உற்சாகம், அன்பு பெற்றோர்கள் வழங்க வேண்டும். அதற்கான சூழல்களையும் அவர்கள் உருவாக்க வேண்டும். இதுவே பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் இடையிலான ஓர் ஆரோக்கியமான உறவை பேணி கல்வி ஒரு மகிழ்ச்சியான பயணமாக அமையும் என்பதை குறிப்பிடுகின்றோம்.
கற்போருக்கான களமாய், கற்றுக் கொடுப்போருக்கான தளமாய், அறிவின் இடமாய் ஒலிபரப்பாகிக் கொண்டிருக்கும் கல்விச் சாகரம் சஞ்சிகை நிகழ்ச்சி சுமந்து வரும் அடுத்த அம்சம் ஆசிரியர் பக்கம்.
பாடங்களை கற்பிக்கும் போது ஆசிரியர்கள் என்ற வகையில் நாம் பல்வேறு கற்பித்தல் நுட்பங்களை பயன்படுத்துவோம். பல்வேறு விடயங்களில் கவனம் செலுத்துவோம். மாணவர்களில் சிறந்த தேர்ச்சியை ஏற்படுத்துவதற்கு மிகுந்த சிரத்தையையும் நாம் எடுத்துக்கொள்வோம். அந்த வகையில் தமிழ் மொழி பாடத்தில் கட்டுரை எழுத வைப்பதற்கு நாம் எவ்வாறு மாணவர்களை பயிற்றுவிக்க வேண்டும், கற்பித்தலில் எத்தகைய நுட்பங்களை பயன்படுத்த வேண்டும் என்பது பற்றிய விடயங்களை இன்றைய ஆசிரியர் பக்கத்தில் பார்க்க போகின்றோம். வழங்குகின்றார் பாணந்துறை ஹொரேதுருவ முஸ்லிம் மகா வித்தியாலயத்தின் ஆசிரியர் ஃபஸ்லான் ஃபாரூக் அவர்கள்.
மீண்டும் ஒரு அறிவுச்சாகரம் நிகழ்ச்சியில் ஆசிரியர் பக்கத்தினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் கட்டுரை எவ்வாறு எழுதப்பட வேண்டும், அவற்றை மாணவர்களுக்கு கற்பிக்கிற பொழுது எவற்றை கருத்தில் கொள்ள வேண்டும் போன்ற விடயங்கள் பற்றி ஆராயவிருக்கிறோம். அந்த வகையில் ஒரு கட்டுரையை ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு கற்பிக்கிற பொழுது கருத்தில் கொள்ள வேண்டிய விடயங்களையும் அவற்றினூடாக மாணவர்கள் அடையும் பயன்கள் பற்றியும் மாணவர்கள் எவ்வாறு கட்டுரையை எழுத வேண்டும் என்பது பற்றியும் விளக்கமாக ஆராய்வோம். ஒரு குறிப்பிட்ட தலைப்பை மையமாக வைத்து எழுதப்படும் எழுத்து வடிவமே கட்டுரையாகும். அது ஒரு கருத்தை விளக்கவோ தகவல்களை தெரிவிக்கவோ ஒரு குறிப்பிட்ட விடயத்தை பற்றி விவாதிக்கவோ பயன்படும் எழுத்து வடிவமே கட்டுரையாகும். எனவே ஒரு கட்டுரையினுடைய நோக்கம் பற்றி நாங்கள் ஆராய்வோமாக இருந்தால் ஒரு குறிப்பிட்ட தலைப்பை ஆராய்ந்து தகவல்களை தொகுத்து கருத்துக்களை வெளிப்படுத்தி படிப்பவர்களுக்கு ஒரு தெளிவான பதிலை தரும் நோக்குடன் எழுதப்படுகிறது. கட்டுரையின் பல வகைகள் உண்டு. தகவல் கட்டுரை, விளக்க கட்டுரைகள், விமர்சன கட்டுரைகள், கற்பனை கட்டுரைகள், வரலாற்று கட்டுரைகள் என பல வகைகள் கட்டுரைகளில் உண்டு. எனவே அதன் வகைகளை ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு தெளிவுற முதலில் கற்பிக்க வேண்டும். அந்த வகைகளுக்கிடையே காணப்படுகின்ற வேறுபாடுகள் பற்றியும் மாணவர்களுக்கு விளக்கம் கொடுப்பது அவசியமாகும். அதோடு கட்டுரைகளின் பொதுவான அமைப்பை நாங்கள் நோக்குவோமாக இருந்தால் ஒரு கட்டுரையில் முன்னுரை, அதாவது பொருளுரை, உடல், அடுத்ததாக முடிவுரை ஆகிய பகுதிகள் முக்கியமானதாகும். ஒரு கட்டுரையில் முன்னுரைதான் தலைப்பையும் எழுதப்போகின்ற விடயங்களுடைய நோக்கத்தையும் அறிமுகப்படுத்துகிறது. எழுதப்போகும் விடயம் பற்றிய ஒரு அறிமுகமே முன்னுரையாகும். எனவே இவற்றை முக்கியமாக ஆசிரியர்கள் கற்பிக்கிற பொழுது கருத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக பொருளுரை, அதாவது உடல், கட்டுரையின் பெரிய பகுதி, முக்கிய பகுதி இதுவாகும். எனவே இறுதியாக முடிவுரையாகும். கட்டுரையின் சாராம்சத்தை சுருக்கமாக கூறி படிப்பவரின் கருத்தை ஈர்க்கிறது இப்பகுதி. இது எழுதப்படும் அம்சங்களின் ஒரு தொகுப்பாகும். கட்டுரை இறுதியில் வாசகரின் அபிப்பிராயம் தீர்மானிக்கப்படுவதால் முடிவுரை பகுதி தெளிவானதாகவும் திட்டவட்டமானதாகவும் இருத்தல் வேண்டும். ஆக மொத்தத்தில் ஒரு கட்டுரையில் முகவுரை, உடல், முடிவுரை என்பன தெளிவானதாக அமையும் பொழுதுதான் அக்கட்டுரை சிறந்ததொரு படைப்பாக அமைகிறது. இவற்றை கருத்தில் கொண்டுதான் ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு பாடம் கற்பிக்க தொடங்க வேண்டும். இவற்றை முதலில் மாணவர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். இறுதியாக ஒரு கட்டுரையில் அமைய வேண்டிய விடயங்கள் பற்றி நாங்கள் நோக்குவோம். அந்த வகையில் சுருக்கமாகவும் விளக்கமாகவும் கூறி வாசிப்பவர்களுக்கு இன்பம் தருவதோடு ஆழ்ந்த கருத்துக்களை உடையதாக அமைதல் வேண்டும். மேலும் பொருத்தமான சொற்கள், சொற்றொடர்கள், குறியீடுகள் என்பவற்றை பயன்படுத்துவதுடன் எல்லோருக்கும் விளங்கும் உதாரணங்களை சுட்டி விளக்க வேண்டும். அதோடு ஒரு கட்டுரையில் நாங்கள் தவிர்க்க வேண்டிய விடயங்கள் பற்றியும் பார்ப்போமாக இருந்தால், ஒரு கட்டுரையில் அளவை மீறி அளவுக்கு அதிகமான சொற்கள் கூறக்கூடாது. மேலும் பொருளை விளக்கமின்றி கூறவோ அளவுக்கு அதிகமான சொற்களில் கூறவோ சொன்ன விடயங்களை மீண்டும் மீண்டும் கூறவோ கூடாது. குற்றமுள்ள சொற்களை தவிர்த்து எழுதுவதும் பயன் தரும். மேலும் கூற வந்த பொருளை விட்டு வேறொரு பொருளை விளக்கக்கூடாது என்பதுடன் சந்தேகமான விடயங்களையும் தவிர்க்க வேண்டும். இவைகளே ஒரு கட்டுரையில் தவிர்த்து எழுத வேண்டிய விடயங்களாகும். இவ்விடயங்களை கருத்தில் கொண்டு ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு கட்டுரை எழுதுவதற்கு பயிற்சிக்க வேண்டும். இதன் மூலம் அவர்களின் கட்டுரை எழுதும் திறன் மேம்படுகிறது. மேலும் மாணவர்களுக்கு கட்டுரை எழுதுவதற்கு பயிற்சி அளிப்பதால் அவர்கள் தாமாகவே கட்டுரை எழுதும் ஆற்றலை பெறுகிறார்கள். எனவே இன்று கட்டுரை எவ்வாறு அமைய வேண்டும், அதனுடைய பகுதிகள் யாது என்பதை பற்றி ஆராய்ந்தோம்.
கல்விக்கான தளமாய் அறிவின் இடமாய் ஒலிபரப்பாகும் கல்விச்சாகரம் சஞ்சிகை நிகழ்ச்சியில் நாம் தரும் அடுத்த அம்சம் தேடலின் பக்கம். 2012ஆம் வருடம் கல்வி பொதுத்தராதர உயர்தர பிரிவில் அறிமுகப்படுத்தப்பட்ட பிரிவுதான் உயிர் முறைமைகள் தொழில்நுட்பவியல் பிரிவு, அதாவது பயோசிஸ்டம்ஸ் டெக்னாலஜி ஸ்ட்ரீம் என்று சொல்வார்கள். இந்த பிரிவு பற்றிய அறிமுகத்தை முன்னைய கல்விச்சாகரம் நிகழ்ச்சி பேசியிருந்தது. அதன் தொடர்ச்சியாக உயிர் முறைமைகள் தொழில்நுட்பவியல் பாடத்துறையை தெரிவு செய்வதன் மூலம் கிடைக்கின்ற உயர்கல்வி வாய்ப்புகள் பற்றிய விடயங்களை இன்றைய தேடலின் பக்கத்தில் நாம் பேசவிருக்கின்றோம். பேசுபவர் ஹப்புத்தளை தமிழ் மத்திய கல்லூரி ஆசிரியர் மசூன் அஹமட் அவர்கள்.
மீண்டும் ஒரு கல்விச்சாகரம் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நிகழ்ச்சியில் உயிர் முறைமைகள் தொழில்நுட்பவியல் பாடப்பிரிவை தெரிவு செய்த ஒரு உயர்தர மாணவன் அப்பாடப்பிரிவின் ஊடாக உயர்தரத்தின் பின்னர் எவ்வாறான கற்கை நெறிகளை எவ்வகையான நிறுவனங்களில் தொடர முடியும் என்பது தொடர்பான தகவல்களை வழங்கலாம் என நினைக்கின்றேன். உயிர் முறைமைகள் தொழில்நுட்பவியல் பாடத்துறையை தெரிவு செய்த மாணவன் முதலாவதாக அவரது உயர்கல்வியை தொடர்வதற்கு இலங்கையை பொறுத்தவரை இருக்கின்ற மிக சிறந்ததொரு தளமாக பல்கலைக்கழகங்கள் காணப்படுகின்றன. மொத்தம் 10 அரச பல்கலைக்கழகங்களில் இப்பாடத்துக்கான உயர்கல்வியை தொடர்வதற்கான வாய்ப்பை அவர் பெற்றுக் கொள்கின்றார். 10 அரச பல்கலைக்கழகங்களில் உயர்தரத்தின் பின்னரான அவரது உயர்கல்வியினை, அதாவது பட்டக்கல்வியினை தொடர்வதற்கான வாய்ப்பை அவர் பெற்றுக் கொள்கின்றார். உயிர் முறைமைகள் தொழில்நுட்பவியல் பாடப்பிரிவில் அவர் மூன்றாவது பாடமாக தகவல் தொழில்நுட்பம் என்ற பாடத்தை தெரிவு செய்வாராயின் அவர் இரண்டு வழிகளினூடாக பல்கலைக்கழகத்துக்கு நுழைவதற்கான வாய்ப்பு அவருக்கு கிடைக்கின்றது. ஒன்று BBSc என்று சொல்லப்படுகின்ற உயிர் முறைமைகள் தொழில்நுட்பவியல் பாடத்துறையுடன் தொடர்பான பட்டத்தையும் அவர் பெற்றுக்கொள்ள முடியும், அல்லது அவரது மூன்றாம் பாடத்தெரிவான தகவல் தொழில்நுட்ப துறையினூடான பட்டத்தினையும் அவர் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த அடிப்படையில் அவருக்கு காணப்படுகின்ற முதலாவது உயர்தர கல்வி வாய்ப்பாக பல்கலைக்கழக கல்வியானது அமைகின்றது. இந்த பல்கலைக்கழக கல்வியையும் நாங்கள் பார்க்கும் இடத்தில் கொழும்பில் காணப்படுகின்ற ஜெயபுர பல்கலைக்கழகம், அதே போன்று ருகுணு பல்கலைக்கழகம், கிழக்கு பல்கலைக்கழகம், தென்கிழக்கு பல்கலைக்கழகம், யாழ்ப்பாண பல்கலைக்கழகம், இப்படியாக இலங்கையில் காணப்படுகின்ற அரச பல்கலைக்கழகங்களின் ஊடாக அவரது பட்டக்கல்வியினை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பை அவர் பெறுகின்றார். பல்கலைக்கழக கற்கை நெறிகளை பொறுத்தவரை இது தற்போது நடைமுறையில் தொழில் வாய்ப்பை கூடுதலாக வேண்டி நிற்கும் AI துறையினூடாக அல்லது விவசாய துறையினூடாக அல்லது என்வாயன்மெண்டல் சயின்ஸ் என்று கூறப்படுகின்ற சூழல் சுற்றாடல் தொடர்பான விஞ்ஞானம் இவற்றினூடாகவும் அவரது பாடநெறிகளை அவர் தொடர்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. இரண்டாவது அவருக்கு இருக்கிற வாய்ப்பாக நாங்கள் காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் அரச கல்வியற் கல்லூரிகளினூடாக அவர் பாடநெறியை தொடர்ந்து கொள்ள முடியும். இதன் மூலமாக அவர் ஆசிரியர் தொழிலுக்கு உள்வாங்கப்படுவதற்கான வாய்ப்பை அவர் பெறுகின்றார். உயிர் முறைமைகள் தொழில்நுட்பவியல் பாடத்துறையை தெரிவு செய்த மாணவர் ஐடி துறையினூடாக மூணாவது விருப்ப தெரிவாக விவசாய விஞ்ஞான பாடம் தெரிவு செய்வாராயின் அக்ரிகல்ச்சரல் சயின்ஸினூடாக அல்லது அவர் தெரிவு செய்த உயிர் முறைமைகள் தொழில்நுட்பவியல் பாடத்தினூடாக அவரது காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் அனுமதியினை அவர் பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு அவருக்கு கிடைக்கின்றது. மூன்றாவதாக நாங்கள் பார்க்கும் இடத்தில் விவசாய கல்லூரிகள் என்று இலங்கையில் காணப்படுகின்ற விவசாய கல்லூரிகளில் அவர் NVQ 5வது மட்டம், அதாவது டிப்ளோமா மட்டத்தை தொடரக்கூடிய வாய்ப்பை அவர் பெற்றுக்கொள்கின்றார். அதில் பிரதானமாக காணப்படுகின்ற கண்டியில் காணப்படுகின்ற குண்டசாலை, அதே போன்று அம்பாறையில் காணப்படுகின்ற ஹார்டி டெக்னிக்கல் காலேஜ், இவ்வாறான விவசாய கல்லூரிகள் மூலமாக அவர் NVQ 5 என்று சொல்லக்கூடிய அந்த பாடநெறியை அரச துறையினூடாக அவர் பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு காணப்படுகின்றது. இது அவரது பாடத்துடன் அவர் கற்ற விடயங்களுடன் தொடர்பான ஒரு கற்கை நெறியாக அமைவதால் அவர் இலகுவாக அந்த பாடத்திலே சிறப்புமிக்க பெறுபேறை பெற்றுக் கொள்வதற்காகவும் சிறப்பாக அந்த பாடநெறியை முடித்துக் கொள்வதற்கான வாய்ப்பையும் அது வழங்குகின்றது. நான்காவது வாய்ப்பாக அவருக்கு யூனிவர்சிட்டி காலேஜ் என்று சொல்லப்படுகின்ற பல்கலைக்கழக கல்லூரிகளில் அவர் கல்வி நெறியை தொடர்வதற்கான வாய்ப்பு அவருக்கு கிடைக்கின்றது. இதுவும் அவருக்கு NVQ 5 என்று கூறப்படுகின்ற அந்த சான்றிதழை பெற்றுக் கொள்வதற்கான வாய்ப்பை வழங்குகின்றது. இங்கே அவர் விவசாய துறையினூடாக அல்லது தகவல் தொழில்நுட்ப துறையினூடாக அவரது யூனிவர்சிட்டி காலேஜ் கல்வியினை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு அவருக்கு அமைகின்றது. அதனூடாக அதிக அளவிலான பாடநெறிகள், அதாவது தற்போது தொழில் வாய்ப்புக்கேற்ற அதிக அளவிலான புதிய பாடநெறிகளும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. இதன் பின்னர் அவர் ஒரு பட்டத்தை முடிக்க வேண்டும் என்றால் NVQ 6, NVQ 7 என்கின்ற மட்டங்களை தாண்டுகின்ற பொழுதோ பல்கலைக்கழக பட்டத்துக்கு இணையாக NVQ சான்றிதழுடன் கூடிய சிறந்த தொழில் தகைமையுடைய ஒரு பட்டத்தினை அவர் பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பாக அது அமைகின்றது. அடுத்ததாக ஐந்தாவது வாய்ப்பாக அவருக்கு இரத்மலானையில் அமைந்துள்ள யூனிவோ டெக் என்று கூறப்படுகின்ற பல்கலைக்கழகத்தில் பாடநெறியை தொடர்வதற்கான வாய்ப்பு அவருக்கு கிடைக்கின்றது. அதிகமான மாணவர்கள் உயிர் முறைமைகள் தொழில்நுட்பவியல் பாடநெறியை தொடர்ந்த மாணவர்கள் இங்கு தற்போது கூட கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். இங்கே அவருக்கு ஃபுட் சயின்ஸ் என்று சொல்லப்படுகின்ற உணவு தொடர்பான கற்கை நெறி, அதே போன்று விவசாயத்துறை சார்ந்த கற்கை நெறிகளை தொடர்வதற்கான வாய்ப்பு அவருக்கு அங்கே அமைகின்றது. அதனூடாக அவர் NVQ 5, 6, 7 என்கின்ற பட்டப்படிப்பை பூர்த்தி செய்து வெளியேறக்கூடிய வாய்ப்பை அவர் பெறுகின்றார். ஆறாவது வாய்ப்பாக அவருக்கு கடல்சார் பல்கலைக்கழகங்களுக்கு விண்ணப்பித்து அங்கே அவர் ஒரு பட்ட பாடநெறியை தொடர்வதற்கான வாய்ப்பை அவர் பெற்றுக்கொள்கின்றார். நான் குறிப்பிட்ட இந்த அனைத்து விடயங்களும் மாணவர்களே அரச துறையினூடான நீங்கள் பட்டத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் ஆகும். அந்த கடல்சார் பல்கலைக்கழகம் ஒவ்வொரு வருடமும் விண்ணப்பங்களை கோருகின்றது. அதனூடாக அவர்கள் எதிர்பார்க்கின்ற தகைமைகளில் ஒன்றுதான் உயிர் முறைமைகள் தொழில்நுட்பவியல் பாடத்தில் 3 பாடங்களும் அவர் சித்தி பெற்றிருத்தல். அடுத்ததாக ஏழாவது வாய்ப்பாக அவருக்கு காணப்படுவது இலங்கையில் திறந்த பல்கலைக்கழகம். இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தில் 3 பாடங்களில் அவர் சிறந்த பெறுவரை பெறுகின்ற சந்தர்ப்பத்தில் அங்கே அவர் குறிப்பிட்ட ஒரு பாடநெறியை தொடர்வதற்கான வாய்ப்பு அவருக்கு கிடைக்கின்றது.
இன்றைய கல்விச் சாகரம் சஞ்சிகை நிகழ்ச்சியின் இறுதி அம்சம் அறிவுரை பக்கம். மாணவ பருவம் என்பது கற்றுக்கொள்ளும் பருவம். உங்களை சுற்றியுள்ள உலகத்தை பற்றி, நீங்கள் படிக்கும் பாடங்களை பற்றி, அறியாத விடயங்களை பற்றி உங்களுக்கு பல கேள்விகள் எழும். அந்த கேள்விகளை கேட்டு தெளிவுகளை பெற்றுக்கொள்ள ஒருபோதும் தயங்காதீர்கள். கேள்வி கேட்பது என்பது நீங்கள் பாடங்களை கவனிக்கிறீர்கள் என்பதையும் விடயங்களை தெரிந்து கொள்ள ஆர்வமாக உள்ளீர்கள் என்பதையும் அது எடுத்து காட்டுகிறது. உங்கள் சந்தேகங்களை தெளிவுபடுத்திக் கொள்ள கேள்வி கேட்பது அவசியம். ஒரு விடயம் புரியவில்லை என்றால் அதை அப்படியே விட்டுவிடாமல் ஆசிரியர் அல்லது அவை பற்றி அறிந்தவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வது உங்கள் கற்றலை வலுப்படுத்தும், திறமைகளை வெளிப்படுத்தும். புதிய விடயங்களை கற்றுக்கொள்வதற்கான முதல் படி கேள்விதான். ஏன், எப்படி, எப்போது என்ற கேள்விகள் தான் பல கண்டுபிடிப்புகளுக்கும் புரிதல்களுக்கும் அடிப்படையாக அமைந்துள்ளன. உங்கள் ஆர்வம் உங்களை தேடத் தூண்டும், மேலும் அறிவை பெற ஊக்குவிக்கும். சில மாணவர்கள் கேள்வி கேட்க தயங்குவார்கள். தவறாக கேட்டு விடுவோமோ, மற்றவர்கள் கேலி செய்வார்களோ என்ற பயம் உள்ளுக்குள் இருக்கலாம். ஆனால் கேள்வி கேட்பது உங்கள் பலவீனம் அல்ல, அது உங்கள் பலம். எல்லோருக்கும் எல்லாமே தெரிந்திருக்காது. கற்றுக்கொள்ளும் ஆர்வம்தான் இங்கு முக்கியம். உங்கள் சந்தேகங்களை தெளிவுபடுத்திக் கொள்ளும் போதுதான் நீங்கள் அடுத்த கட்ட வெற்றிக்கு செல்ல முடியும். உங்கள் ஆசிரியர்கள் உங்களுக்கு வழிகாட்டவே இருக்கிறார்கள். உங்கள் சந்தேகங்களை அவர்களிடம் கேளுங்கள். அவர்கள் உங்களுக்கு விளக்கமளித்து சரியான பாதையில் செல்ல வழிகாட்டுவார்கள். பாடப்புத்தகங்களுக்கு அப்பாற்பட்டு உங்களின் கேள்விகளுக்கான பதில்களை தேடுங்கள். நூல்களை வாசியுங்கள். இணைய பக்கங்களில் தேடுங்கள். தெரிந்தவர்களிடம் கலந்துரையாடுங்கள். இந்த தேடல் மனப்பான்மை உங்கள் அறிவை விரிவுபடுத்தும், மேம்படுத்தும். சுருக்கமாக சொன்னால், உங்கள் மனதில் எழும் கேள்விகளுக்கு மதிப்பளியுங்கள். தயக்கமின்றி கேளுங்கள். உங்கள் கேள்விகளே உங்களை மேலும் மேலும் கற்றுக்கொள்ள தூண்டி உங்கள் அறிவின் எல்லையை விரிவுபடுத்தும் என்ற செய்தியோடு இன்றைய கல்விச் சாகரம் சஞ்சிகை நிகழ்ச்சியை நாம் நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட வளவாளர்கள் மற்றும் மாணவர்கள் ஆகியோருக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் மற்றொரு கல்விச் சாகரம் சஞ்சிகை நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை சலாம் கூறி விடைபெற்றுக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கல்விச் சாகரம் கற்போருக்கும் கற்பிப்போருக்குமான சஞ்சிகை நிகழ்ச்சி கேட்டீர்கள். தொகுத்தளித்தவர் SHAKIR MOHAMMED. நிகழ்ச்சி தயாரிப்பு இஸ்பஹான் ஷாப்தீன்.